இது தீபங்களின் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வீடுகளிலும் கோவில்களிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது பாவங்களை போக்கி செல்வத்தையும் ஒளியையும் தரும். துளசியால் அர்ச்சித்தால் அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை பௌர்ணமியன்று சிவபெருமான் திருமால் மற்றும் பிரம்மாவுக்கு ஜோதி பிழம்பாக காட்சியளித்த திருநாள் திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுவது இதன் அடிப்படையில்தான். சூரபத்மன் என்ற அசுரனை அழிக்க சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை வெளிப்படுத்தினார். அந்த தீப்பொறிகள் கங்கை மற்றும் சரவண பொய்கை வழியாகச் சென்று 6 குழந்தைகளாக மாறின. வானில் இருந்த 6 கார்த்திகை பெண்கள் அக்குழந்தைகளை எடுத்து பாலூட்டி வளர்த்தனர். பார்வதி தேவி அக்குழந்தைகளை அணைத்த போது அவை அனைத்தும் ஒன்றிணைந்து 6 முகங்களும் 12 கைகளும் கொண்ட ஸ்கந்தனாக முருகனாக மாறின. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் வந்தது. எனவே கார்த்திகை மாதத்தில் முருகனை வணங்குவது மிகவும் சிறப்பு. ஓம் சரவண பவ.